சர்வே நம்பர்லாம் மாறுமா? மாறுமா? எப்படி மாறும்? எப்படி மாறும் சர்வே நம்பரு?
இல்ல ஐயா, நீங்க கேள்வியா
இப்போ உங்ககிட்ட
அது அந்த கேள்வி நீங்க
கேட்டுக்கிறது
எத்தனை வருஷம் கணக்கு இருக்குது சொல்லுங்க
தாலுகா ஆஃபீஸ்ல கேட்கணும். அது மனு கொடுத்தா தாலுகா தாசில்தார் வந்து பாருங்க.
விவாதம் எனக்கு.
சார். நான் கூட நான் என்ன சொல்லுவேன், மண்ணு கொடுத்துக்கிறேன், பல முறை மண்ணு கொடுத்துக்கிறேன். இப்போ ரோடு போகிற ஏற்கனவே உங்ககிட்ட கொடுத்துக்கிறேன். இப்போ திருப்பி ரோடு போகிற போலீஸ் ரோடு போடுறாங்க, போலீஸ் ஸ்டேஷன் மண்ணு கொடுத்தேன். அவ போலீஸ் வந்து தடுத்து திருப்பி ரோடு போடுறாங்க. வீடியோ ஆஃபீஸில் மண்ணு கொடுத்து இப்போ மண்ணு கொடுத்துக்கிறேன்.
இல்ல, அது எந்த ஆண்டுங்க? அது எந்த
அதில் என்ன பிரச்சனை? அது பட்டாளனுங்க. நான் நூற்றி பன்னெண்டுன்றேன், இவங்க நூற்றி ஐம்பத்தொம்பதுன்றாங்க. எந்த விதத்தில் நான் இது யாருங்க
இல்ல இல்ல அது வந்து சார்,
அது வந்து தாலுகா ஆஃபீஸ் தான் உங்களுக்கு முடிவு செய்யணும்.
தம்பி? வேறு நான்
அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல நகர் ஊரக துணை இயக்குனர் மூலமா அப்ரூவ்டு கொடுத்திருக்கப்பட்ட மனை குடியிருப்பு பகுதி.
இரு, அதுதான் நான் விளக்கம் சொல்கிறேன் சார், என்ன கேளுங்க.
சரியா? இருங்க இருங்க, நான் அவரு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் விளக்கம் சொல்லுங்க.
ஆ
குடியிருப்பு பகுதி அதுல தான் ஊராட்சியில சாலைகள் வந்து போடப்பட்டிருக்கு. அந்த ரோடை வந்து ஸ்தானப்பத்திரமும் கொடுத்துருக்காங்க. ஸ்பெஷல் ஆஃபீஸர் பிரிவுல தனி அலுவலர் காலம் கிடையாது, நல்லா ஆணையர் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுன்னா நீங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கணும்.
எந்த
கொடுத்து அங்க குடியிருப்புகளும் வந்துருச்சு.
சார்
ப்ராப்பரா ரோடு யூஸ் தான் சொல்றாங்க. இந்த அந்த தான் பத்தி என்ன சொல்றாங்க. நீங்க ஒரு மனு கொடுங்கப்பா.
சார் சார் இரு, எது எது சொல்கிறீங்க
தாய் மூகாம்பிகை நகர் தான்
சார்? உரகுடம் உரகுடம் வேறு, தனப்பு வேறு. உரகுடம் ஜமீன் வில்லேஜ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு வரலும் ஜமீன் கண்ட்ரோலு. பூமி தானே எங்கே கொடுத்தாங்க?
சார். அப்புறமா அந்த கொஞ்சம் தேடி பாருங்க, அந்த கிஃப்ட் இருந்தா கொஞ்சம்
சென்னக்குப்பம் தான் சார். சார் சார் இவங்களாண்ட இருக்கிற கணக்கே தவறு சார்.
கணக்கு ஏன்பா கணக்கு
எல்லாத்தையும் மாற்றி மாற்றி ஏதாவது கிராம நத்துன்றது நான் சொன்ன பாரு பாரு ஒன்பது மூணு சர்வே நம்பர் இருக்குது.
இருப்பா கொஞ்ச நேரம். நீங்க என்ன பண்றீங்க, ஒரு ஒரு சம்மந்தப்பட்ட பார்ட்டி அனுப்புறாங்க ஆயிரத்தி
இல்லைப்பா, என்ன இவங்க கணக்கு சொல்லிங்கிட்டு கதை சொல்லிங்கிட்டு தான் நம்ம பல மாதிரி மனு கொடுக்குறோம். அதை விட்டுட்டு உங்க இஷ்டத்துக்கு
இரு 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 கொஞ்ச நேரம் இரு, கொஞ்ச நேரம் இரு.
இருங்க இருங்க,
நீங்க என்ன பண்றாரு, நீங்க ஆர்டிஓல கூப்பிட்டு கலெக்டர் கூப்பிட்டு அது என்ன பிரச்சனை பார்க்கணும் இல்லை.
பேசு.
நீங்க ஏன்
டிஆர் வரைக்கும் கூட்டின்னு
என்ன டிஆர் வேறு கொடுக்க பின்ன எங்க கொடுப்பாங்க?
எல்லாரையும் கோத்து விடுறீங்க ஒரே நிமிஷம்?
தலைவர்
இதெல்லாம் எங்களுக்கு வேலையா?
ஒரகடம் வேற,
அது
அவர்
சென்னகுப்பம் வேற.
ஊராட்சியில்
டிஆர் வரைக்கும் பார்த்துட்டாரு.
ஆ சொல்லுவா,
இருக்கிறத நாங்கள் சொல்றோம்.
ஒரகடம்
அவருக்கு டிஆர் வரைக்கும்
பேசுப்பா, அதை பத்தி பேச.
ஒரகடம் இருக்கிறது மூகாம்பி நகர்ல இருக்குது.
சும்மா ஒரு காசு சொல்லி இருந்தா இவர் அசோக் குமார் அங்கே பிளாட் போட்டு வித்துக்கிறாரு பட்டாளண்டு எங்க லேண்ட்.
சென்னகுப்பம் அந்த இல்லை.
அவருக்கு எப்படி வரும்? எழுபத்தஞ்சு வரல ஜமீன் சொத்து உனக்கு எப்போ கொடுத்தாங்க? எனக்கு எண்பது வருஷம் நூறு வருஷம் டாக்குமெண்ட்டு, சென்னை கொடுத்து நூறு வருஷம் டாக்குமெண்ட்டு. கிராம வேற, பட்டாள நூற்றி நாலு பட்டாளண்டு வேற, நூற்றி பதிமூணு பதினாலு பட்டாளண்டு. இப்போ எல்லாம் பட்டாளண்டு தான் இருக்கிறோம். அது தெரியுமா உங்க? பட்டாள பட்டா கொடுக்கலாமா? எங்க வீடு கட்டாலும் பட்டா கொடுத்துடலாமா? என்ன தீரா இருக்குது?
மனு மனு கொடுப்பா, நீ மனு கொடு.
ஏன் மனு கொடுக்கலங்க? எத்தனை வாட்டி மனு கொடுப்பேன்?
நீ மனு
எனக்கு வேலை வேட்டியே கிடையாதா? வேற வேலையை பார்க்க கூடாதா? என்ன கணக்கு? நான் உனக்கு தெரியாது தம்பி, பல முறை சொல்றேன். நான் பல முறை பத்து வருஷமா நான் சுத்துறேன்ப்பா, உனக்கு தெரியாது. இதெல்லாம் கொடுக்குறேன் பூமி தானே வர மேய்கால் புறம்போக்குல அப்பா வந்து பார்த்தா மேய்கால் புறம்போக்கு. அப்பா ஊராட்சின்னு வந்த பேர் தான். அது முன்னே புறம்போக்கு தான். கல்வி பேர் தான். நான் மாடு பேசிக்கிறேன்ப்பா. மேய்கால் புறம்போக்கு எப்படி நீங்க கொடுக்கலாம், கணக்கு கொடுக்கலாம்? என்ன சர்வே நம்பர் என்ன என்ன கணக்கு? ஊராட்சி பண்ணிக்கிறீங்க வந்து உனக்கே தெரியும். பிரியா கிட்ட சொ விளக்கம் சொல்லியாச்சு, போயிடுச்சு. வெரிஃபிகேஷன் கூப்பிட்டாங்க, பிரியா கிட்ட விளக்கம் சொன்னேன், பிரியா போயிடுச்சு. நீ வந்து கணக்கு இருக்குதா? இருக்குது. எப்பத்தி கணக்கு? எண்பத்தாறு கணக்கு. அது முன்னாடி கணக்குதா? நூற்றி நாலு எங்கே உனக்கு எப்படி தெரியும்? நாங்கள் இருக்கிறது நூற்றி நாலா?
பார் ஒன்பது வீட்டு நம்பர் பதினாறு சொன்னால யார் இல்லையா வண்டியில கணக்கு தெரியுமா தெரியாதா உனக்கு?
ஐயா, இது மாதிரிலாம் பேச பாரு பா சொல்றீங்களா?
பின்ன என்னங்க நான் பாட்டு சுத்தி பைத்தியமா பண்ணிட்டேன், என்ன அர்த்தம் இது?
இல்லை, நீங்க சொல்றீங்களா? அது புரிஞ்சுப்பாங்க. அடுத்து அதான்
ஏங்க தவறுகள் நடக்கலைங்க, திருத்தணும்.
அதான் தலைவர் சொல்றாப்பா.
நாங்க இப்படிதான் பண்ணுவோம் இப்படிதான் செய்வோம் அப்படின்னா என்ன அர்த்தம்?
சார், ஐயோ சார், அது என்னன்னு கொஞ்சம் பாருங்க, சொல்லுங்க.
அராஜகம் தான் அர்த்தம்.
நம்ம கலந்து பேசி என்னன்னு நம்ம மேலிடத்துக்கு தெரிய அவங்களோட நேம் லிஸ்ட்டை கொடுங்க. இந்த கிராம சபையில் ஏற்றி அவங்களுக்கு வீடு வர்றதுக்கு உண்டான வேலையை தலைவர் செய்வார். ஜல்ஜீவன் திட்டம், சுகாதாரமான குடிநீர் எல்லாருக்கும் நாங்கள் முடிந்த அளவு கூடுதலாக கொடுத்துட்டு இருக்கிறோம். அது மாதிரி உங்களுக்கு ஏதாச்சும் குறைகள் இருந்தால் அதை சொல்லலாம். ஊராட்சி ஒன்றியம் கொசுக்கள் மூலம் பரவும் டெங்கு காய்ச்சல் தடுப்பு நம்ம அடிக்கடி மருந்து அடிச்சுட்டு தான் இருக்கிறோம். அதனால் கொசுக்களை ஒழிக்கணும்னா நீங்களும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து நம்ம வீட்டில் சமைக்க சொல்ல மிச்சம் இருக்கிற எண்ணெயெல்லாம் அந்த கால்வாயில் ஊற்றி விட்டிங்கன்னா அந்த கொசு முட்டைகள் அழிஞ்சிடும். நூறு சதவீதம் ஒழிக்க முடியலனாலும் உங்களோட ஒத்துழைப்பு கூட ஓரளவு கொசுக்களை நம்ம கட்டுப்படுத்தலாம். கண்ணங்குப்பம் ஊராட்சியில் குழந்தைகள் பாதுகாப்பு குழு கூட்டம். நமது பகுதியில் குழந்தைகள் கடத்தப்படுதல், குழந்தை திருமணம், குழந்தை தொழிலாளர், குழந்தை தொழிலுக்கான இடம்பெயர்தல், சுரண்டப்படுதல், சட்டத்திற்கு புறம்பாக குழந்தைகளை தத்து வழங்குதல் மற்றும் குழந்தை பாதுகாப்பை பற்றி கலந்தாலோசித்து இம்முகாமில் இக்கிராம சபையில் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், குழந்தைகளை தவறாது பள்ளிக்கு அனுப்ப பெற்றோர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் மற்றும் பள்ளி செல்லாமல் கண்டறியப்படும் குழந்தைகளை பள்ளிக்கு செல்ல நடவடிக்கை மேற்கொள்ளுதல், குழந்தை பாதுகாப்புக்கு ஊறு விளைவிக்கும் தவறான நடைமுறைகளுக்கு எதிராக செயல்படும் காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கும் தீர்மானித்தல், குழந்தை பிறப்பு பதிவு, ஆதார் அட்டை பதிவு, பள்ளியில் சேர்த்தல், குழந்தைகளுக்கு காலம் தவறாத தடுப்பூசி போடுதல் மற்றும் மருத்துவ பரிசோதனை செய்தல் போன்ற நல்ல நடைமுறைகளை ஊராட்சி மேற்கொள்ள ஒப்புதல் கோரல். அப்புறம் ஒரே உறுதிமொழி தான் இருக்குது. உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு குறை.